chepaukத்தில் பயிற்சியா ஃபைனலா அப்படின்ட்டு எல்லாருமே சந்தேகம் கொள்ற அளவுக்கு பந்தை மைதானத்துக்கு வெளியே பறக்க விட்டுருக்காரு தல தோனி அவர்கள். அதை பற்றின முழு விவரத்தை அந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கிரிக்கெட் ரசிகர்களுடைய பெரும் வரவேற்போட IPL T20 cricket தொடரினுடைய 12வது சீசன் சென்னையில் இன்னைக்கு ஆரம்பிக்குது. இரவு 8 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய தொடக்க ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான Chennai Super Kings Royal Challengers Bengaluru அணிகள் மோதுறாங்க. முதல் போட்டியிலேயே பலம் வாய்ந்த பேட்டிங் வரிசை கொண்ட பெங்களூர் அணியை எதிர்கொள்ள இருக்கிறதால சென்னை வீரர்கள் கடந்த சில நாட்களாக மிக தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டாங்க. பயிற்சியின் போது தோனி அவர்கள் ஆக்ரோஷமா அடித்த பந்து மைதானத்தினுடைய மேற்கூரைக்கு மேலே போச்சு. இந்த வீடியோவை ரசிகர் ஒருத்தர் தன்னுடைய ட்விட்டர்ல பகிர்ந்திருக்காரு. மேலும் 2019வது ஆண்டுக்கான IPL தொடரினுடைய தொடக்க போட்டி அப்படிங்கிறதுனால பல முக்கியமான பிரபலங்கள், உயர் அதிகாரிகள்லாம் வருவாங்க. மேலும் ரெண்டு அணிகள்லையுமே ஏராளமான வெளிநாட்டு வீரர்களும் இருக்காங்க. இவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் அசம்பாவிதங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் chepauk மைதானத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. மைதானம் மற்றும் அதனுடைய சுற்றுவட்டார பகுதிகளில் 4 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. கமாண்டோ படை உட்பட மொத்தம் 2000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. மேலும் மைதானத்தை சுற்றிலும் சிறப்பு படையினர் கண்காணிப்பு பணியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் chepaukத்தில் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதிகளுக்கும் கூடுதலான பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இதே மாதிரி காவல்துறையினரோட தனியார் தன்னார்வ தொண்டர்களும் சேர்ந்து பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. மோப்ப நாய்கள் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களும் chepauk மைதானத்தில் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அனைத்து ரசிகர்களுமே கடும் பாதுகாப்பை கடந்த பிறகுதான் மைதானத்துக்குள்ளேயே செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நடைமுறையில் இருக்கு. சூதாட்ட புகாருக்கு பிறகு தடை விதிக்கப்பட்டதுனால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடந்த ஆண்டுல களமிறங்கினது. ஆனால் காவிரி விவகாரத்தால் எழுந்த போராட்டத்தினால சென்னையில் போட்டிகள் நடைபெறல கடந்த வருஷம். இந்த நிலையில இந்த ஆண்டுக்கான போட்டிகள் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல் போட்டியை ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு அணி வீரர்களுமே தீவிர பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. 2014வது வருஷத்துக்கு பிறகு சென்னை அணியை பெங்களூர் அணி ஜெயிச்சதில்லை. இன்றைய போட்டியில் கிடைக்கக்கூடிய முழு வருவாயையும் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த CRPF வீரர்களுடைய குடும்பங்களுக்கு அளிக்க உள்ளதா சென்னை அணி நிர்வாகம் கூறியிருக்காங்க. IPL போட்டிகள் கோலாகல கலை நிகழ்ச்சிகளோட ஆரம்பிக்கப்படுறதுங்கிறது வழக்கம். ஆனால் புல்வாமா தாக்குதல் காரணமாக அத்தனை வீரர்கள் உயிரிழந்ததுனால இந்த ஒரு சோகமான நேரத்தில் அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷத்துக்கான தொடக்க விழாவை ரத்து பண்ணியிருக்காங்க. இதற்காக செலவிடப்படக்கூடிய தொகையை ராணுவ வீரர்களுடைய குடும்பத்துக்கு வழங்குறதுக்கும் முடிவு செஞ்சிருக்காங்க. இதன்படி பாதுகாப்பு படை அதிகாரிகள் இன்றைய போட்டிக்கு வரவழைக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள்கிட்ட நிதியை கிரிக்கெட் வாரிய நிர்வாகிகள் வழங்க இருக்காங்க. மேலும் வீரர்களை கௌரவிக்கும் வகையில் போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி ராணுவ இசைக்கருவிகள் எல்லாமே இசைக்கப்பட இருக்கு. மேலும் மைதானத்தில் ரசிகர்களுடைய உற்சாகம் நிரம்பி வழியும் அப்படிங்கிறதுனால chepauk மைதானம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே விழாக்கோலம் பூண்டிருக்கு.
இதனிடையே ரசிகர்களுடைய வசதிக்காக சென்னையில் இன்றைக்கு கூடுதல் மின்சார ரயில்களும் இயக்கப்பட இருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் இந்த IPL போட்டி மேல உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு, யாருக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க, உங்களுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.